என் மீட்பர் வாழ்கிறார் என்றும் இறுதியில் மண்மேல் எழுவார் என்றும் நான் அறிவேன். யோபு 19ஆம் அதிகாரம் 25வது வசனம் அப்படின்ற GOEL இந்த வார்த்தை பயன்படுதுங்க. அதாவது இதுக்கு ஒரு பொருள் என்ன அப்படின்னு சொன்னாக்கா, ஒரு மனிதர் கஷ்டப்படும் போது அவருக்கு நெருக்கமான உறவு, சொந்தங்கள், சொந்தக்காரங்க இவங்க வந்து என்ன பண்ணா அந்த கஷ்டத்திலிருந்து அவரை வெளியில கொண்டு வருவாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மனிதர் வந்து கடன் வாங்கிட்டு கடன் பிரச்சனையில இருக்கிறார் வச்சுங்களேன். கடன் கொடுத்தவர் அவர் ரொம்ப துன்புறுத்துறார். அப்ப அந்த கடனை அவர் திருப்பி கொடுக்கணும். அப்ப என்ன செய்வாங்க, அந்த மனிதனுடைய நெருக்கமான சொந்தக்காரங்க வந்து அவர் பக்கத்துல நின்று, நீ கவலைப்படாத, நீ வாங்கின கடனை நான் உனக்கு கொடுத்துட்றேன், நான் உனக்கு கடன் அடைக்கிறேன், உனக்கு எப்போ முடியுமோ அப்போ நீ எனக்கு கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லி அவர் பட்ட கடனை அவர் சார்பாக நின்று சொந்தக்காரர் அடைப்பாரு. இதற்கு இந்த உதவி செய்கிறது தான் மீட்பர். என்னை துன்பத்திலிருந்து மீட்கிறாங்க, கடன் பிரச்சனை மீட்கிறது, நோயிலிருந்து என்னை மீட்பது. அப்ப இது மீட்பர் கோயேல் எனக்கு உதவி செய்கிறாங்க. இந்த மாதிரி சொந்தக்காரங்களாம் நமக்கு இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும் இல்ல? நம்ம படுற கஷ்டத்துக்கெல்லாம், கடன் பிரச்சனையெல்லாம் நமக்கு அழகா நீ கவலைப்படாத நான் உனக்கு செய்யறேன்னு நாலு சொந்தங்க வந்தாங்கன்னு வச்சுக்க, அதோட சிறப்பு வேற எதுவும் இருக்க முடியாது. ஆனா இப்ப இருக்கிற காலகட்டத்துல நம்ம கஷ்டப்படும் போது நம்ம கூட சொந்தங்கள் அடையாளப்படுத்துவது குறைந்து வருது. சரி, இது ஒரு புறம் இருக்கட்டும். அடுத்து பார்த்தீங்கன்னா இத நிறைய நேரங்கள கடவுள் எனக்கு மீட்பாளராக இருந்து என்னை வழி நடத்துகிறார் அப்படின்னு புரிய முடியுது. ஒரு கைம்பெண்ணாய் இருந்து தம்முடைய சொந்த நாட்டுக்கு திரும்பி வந்து நகோமி, அவங்க அவர்களை இழந்த அந்த இடத்தை நிலத்தையும் மீட்டு கொடுத்து அவருடைய மருமகளையும் மனைவியாக அவருக்கு வாழ்வு கொடுத்த போவாஸ் தான் அந்த நகோமிக்கு ஒரு கோயலாக மீட்பராக இருந்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, யோபு பார்த்தீங்கன்னா அவருக்கு எவ்வளோ கஷ்டம் வந்திருக்குது. அந்த நேரத்துல அந்த துன்பத்திலிருந்து கோயலாக இருந்து யோபுக்கு மீட்பு அளித்தவர் கடவுள். அதுதான் எங்க யோபு பக்தன் ரொம்ப அழகா சொல்றார், என் மீட்பர் உயிரோடு இருக்கையிலே எனக்கு என்ன குறை, எனக்கு குறை ஏதும் கிடையாது, ஏன்னா என் மீட்பர் இருக்கிறார் அப்படின்ற மீட்பர் எனக்கு வாழ்வு கொடுக்கிறார், என் மீட்பர் வாழுகின்றார், எனக்கு எல்லா நிலைகளிலும் எனக்கு உதவி செய்கிறவர் என் மீட்பர் அப்படின்றத யோபு பதிவு செய்வார். அவ பாருங்க, இந்த மீட்பர் கோயல் என்பவர் ஒரு மனிதனுடைய வாழ்விலே துன்பத்திலிருந்து அல்லது வியாதியிலிருந்து, தேவை ஒரு கஷ்டத்திலிருந்து, நெருக்கடியிலிருந்து அவனை விடுவித்து காக்கிறவராக இருக்கிறார். அப்படிப்பட்ட மீட்பராயிருக்கிற ஆண்டவர் இந்த நாளிலே உங்களோடு கூட உடனிருந்து உங்களுக்கு கோயலாக இருந்து உங்களை அழகாய் மீட்கிறவராக, உங்கள் தேவைகளை சந்திக்கிறவராக ஆண்டவர் இருக்கிறார். அப்படி என்ன ரொம்ப சந்தோஷமா இந்த நாளை துவங்கள். ஆண்டவர் மீட்பர் உங்களை காக்கிறவராக இருப்பார். இந்த சிந்தனையோடு இந்த நாளை துவங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, எந்நாளும் நீர் எங்களுக்கு மீட்பின் வாழ்வை அருளுகிறீர். மீட்பர் கோயலாக இருந்து நீர் எங்களை வழி நடத்துகிறார். அதற்காய் ஸ்தோத்திரம். இந்த நாளை எங்களுக்கு ஆசீர்வாதமா அமையட்டும். மீட்பரே ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.